இங்கே பார்த்தீங்களா, இதை வந்து கோண புளியங்கான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கமெல்லாம். சிலர் கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமாக சொல்லுவாங்க. இது வந்து வெளியே கிடச்சிது, அதனால் நான் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் மருந்து இல்லாத பண்டம். இதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அதனால் அந்தந்த சீசனில் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள்களை வாங்கி சாப்பிடுங்க. நல்லா ஸ்கூலில் படிக்கும்போது வீட்டுகளில் இந்த மரம் இருக்குது. சல்லக்கொக்கி எடுத்துகிட்டு போய் இழுத்து நாங்கள் அந்த காயில் தின்னு இருக்கிறோம். அப்போ சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் இடையிலலாம் கிடைக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. இப்போ தான் இன்றைக்கி பார்த்த உடனே ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன் கோணப்புளியங்காய். அப்புறம் இந்த வீட்டுகளில் சின்ன நெல்லிக்காய் வச்சுருப்பாங்க, அதுவும் மருந்து இல்லாத விளையிற சின்ன நெல்லிக்காய். அப்புறம் கடலைக்காய், கடலைக்காய் நிறையா பச்சைக்காய் வாங்கிட்டு வந்து வேவிச்சு சாப்பிட்றது அந்த காய். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்து வயிறை சுத்தம் பண்ணுறதுல ரொம்ப பெரிய பங்காற்றக்கூடியது. இது வாங்கி சாப்பிடுங்க. மரவள்ளி வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் இந்த வீடுகளில் கொய்யா மரம் வச்சுருப்பாங்க. கடைகளில் பெரும்பாலும் கொய்யா மரம் கொய்யாப்பழம் வாங்காமல் இந்த வீடுகளில் வச்சுருக்கிற மரத்துகளில் பார்த்து வாங்குங்க. ஏன்னா அதிலெல்லாம் மருந்து இல்லாமல் இருக்கும். நிறைய வீடுகளில் இப்போல்லாம் கொய்யா மரம், சப்போட்டா மரம் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படி இடங்கள்ல பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இப்போல்லாம் எதில் பார்த்தாலும் மருந்து தானே கலந்துருக்குறாங்க, அதனால தான். அப்புறம் இந்த பனங்கிழங்கு, இதிலெல்லாம் மருந்தே படாது. அப்படி பொருள்களாக பார்த்து, இலந்த பழம் அந்த மாதிரி பொருள்களாக பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய உணவு பண்டங்களை வாங்கி சாப்பிடுங்க. அந்த காலத்துலலாம் அது மட்டும்தான். இந்த நொறுக்கு தீனி, சிப்ஸு, குர்குரே என்னென்னவோ இருக்குது இந்த காலத்தில். அந்த மாதிரியெல்லாம் அப்போ கிடையாது. இந்த மாதிரி அங்கங்கே விளையிற பொருள்களை தான் பனம்பழம் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுவோம் நாங்கள்லாம் இருந்த காலத்தில். ஆனால் இப்போ வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மருந்து இல்லாத பொருள்களாக பார்த்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தோடனே எனக்கு ஒரு வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் சொன்னேன். அதனால் மருந்து நல்லா இல்லாத பொருள்களாக நினச்சி பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. நல்லதே வாங்கி கொடுங்க, நல்லதே சாப்பிட்டு. வேறு என்ன சொல்கிறது? பார்த்தீங்களா கோணப்புளிங்க, இதுக்கு நடுவில் ஒரு கொட்டை இருக்கும். அதை எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா துவர்ப்பாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக புளிப்பும் சேர்ந்து வரும். அந்த மாதிரி இருக்குது இந்த கோணப்புளியங்காய். நல்லாயிருக்கும். சீசனில் கிடைக்கிறத வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா?